அன்பு பக்தர்களே மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமம் குரு பயிற்சி விழா குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே ரிஷப ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி பனிரண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குருபெயர்ச்சி பயிற்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குரு பயிற்சி மகா யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்வில் கோயிலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் நைன் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஃபைவ் ஜீரோ டூ ஃபைவ் செவன் நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ செவன் த்ரீ டூ ஒன் சிக்ஸ் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே அடுத்த ஒரு வருஷத்திற்கான பலனை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார் அந்த ஆட்சி பலம் பெற்று விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு எந்த அசுப கிரகத்தின் தொடர்பும் இல்லை இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க தான் வேலை ஆனாபூர்வம்னு இருப்பீங்க தனக்கு தேவையானது கிடைக்கணுன்றதில் முதலிடத்துல இருப்பீங்க அடம் பிடிச்சி அழுது வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க உங்களுக்கு பதினாலு வயசு ஆனாலும் சரி தான் பதினெட்டு வயசானாலும் சரி தான் முப்பத்தாறு வயசானாலும் அழுது அடம் பிடிச்சி வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க கொஞ்சம் இல்லை சுயநலமாகவே இருப்பீங்க பிடிவாத குணமுடையவர்களாக இருப்பீங்க பேசினதையே பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க உங்ககிட்ட யாராவது ரெண்டு பேர் பேசுனா அவனுக்கு பிபி வந்துடும் அவனுக்கு பிபரத்தை மதிப்பு வந்துடும் காரணம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பிடிவாத காரன் அப்போ அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போது கும்பராசிக்கு சிறப்பானதாக இருக்கும் தொட்டது தொடங்கும் நினச்சது நடக்கும் இன்னும் சொல்லப்போனால் விட்டு வெளியில் போய் பாடசாலைகளை சென்று படிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வெளியில் போய் தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு ஹையர் ஸ்டடிஸ் நல்ல புத்தி புதிய நல்ல புத்திகள் வருவதற்கான காலம் அது புத்திமதிகள் வருவதற்கான காலம் நல்ல அனுபவங்கள் புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய காலம் வெளி உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காலம் ஓ வெளியில் எப்படிலாம் இருக்கும் போல இருக்கு நம்ம இப்படி இருக்கணும் நம்ம அப்பா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே நம்ம வீடுகார இருக்குமே நம்ம மனைவியை இருக்குமே வெளி உலகம் எப்படிலாம் இருக்குன்னு வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் அமைகிறது அப்போ ராஜநாதன் சனி பகவான் தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டீங்க எந்த வேலையை சொன்னாலும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடத்திலே உண்டு அதே போல் கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டாவது கேந்திரத்தில் சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு யோக சுகபோகங்களை தரக்கூடிய வல்லவனாக அமைகிறான் வண்டி வாகன யோகம் ஒரு சின்ன ஸ்கூல் போகிற பையன் எனக்கு கீர் வச்ச சைக்கிள் தான் ஓணுன்றான் அவன் வாங்கி கொடுத்துடுவாரு கீர் சைக்கிள் வாங்கிக்கூடா போடா அப்படின்னு வாங்கி கொடுத்துடுவார் வண்டி கேட்குறீங்க வண்டி கிடச்சிடும் சுகபோகங்கள் அமையும் வண்டி வாகன யோகங்கள் அமையும் அதே போல் புதிய வீடு வாங்கிறது வீடு கட்டுறது கிரகப்பிரவேசம் பண்ணுறது திருமணங்கள் செய்து கொள்வது நிச்சயதார்த்தம் பசங்களுக்கு மொட்டடிக்கிறது காது ஊத்துறது அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது அல்லது பெற்றோர்களுக்கு அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் போன்ற வைபவங்களை செய்வது இப்படி பல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்திலே நடைபெறும் சுக போகங்கள் கூடும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் கும்ப ராசி நேயர்களே இந்த வருடம் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அதி அற்புதமான மகிழ்ச்சியான காலம் பணவரவு வரவு தனவரவு பணங்காசு கேட்டது எல்லாம் கிடைக்கும் நினைத்த காரியம் நிறைவேறும் வாழ்க்கையில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும் நிலையான மகிழ்ச்சி நிலையான சந்தோஷம் அதிகரிக்கும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறைகள் இருக்குமே ஆனால் கும்ப ராசி அன்பர்களே கவலை வேண்டாம் ஆரோக்கியம் அதிகரிக்கும் நல்ல மருத்துவம் நல்ல மருந்துகள் நல்ல உண்மையான டாக்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க உண்மையான ஆஸ்பத்திரி உங்களுக்கு கிடைக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது கும்ப ராசி என்பர்களே அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சனி பகவான் குரு பகவான் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க எங்கே எச்சரிக்கை தேவை நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை வெளியில பழகக்கூடிய இடங்களில் எச்சரிக்கை தேவை அவன் சொல்றான்னு வந்து இங்கே பேசக்கூடாது வீட்டில் இருக்கவங்களை நம்பணும் கூட வேலை செய்கிறவங்கள நம்பணும் வேலை செய்கிற இடத்துல நம்பிக்கையை கொடுக்கணும் அவங்க சொல்றாங்க இவங்க வீண் கழகங்கள் பிறக்கும் எச்சரிக்கை தேவை ராகுவை நம்பாதீங்க ஆசையை தூண்டி விடுவார் அவங்க வீட்டில் பெரிய டிவி இருக்கான் அவங்க வீட்டில் பெரிய கார் வாங்கிட்டாங்களா நமக்கு அது தேவையில்லை அப்போது சனியும் குருவும் நன்மை ராகுவும் கேதுவும் தீமை அவை இந்த ஒரு வருட காலம் எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்கு எண்பது சதவிகித நன்மையை பெறப்போகிறீர்கள் எல்லாவையிலும் ஏற்றம் வேலைவாய்ப்பு வருமானம் கடன் சுமைகளிலிருந்து விடுதலை ஆரோக்கியத்தில் உயர்வு மன நிம்மதி குடும்ப மகிழ்ச்சி உறவுகளிலே ஒற்றுமை மன கவலைகள் விலகுதல் அப்போ இந்த மாதிரி நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்போ கும்பராசி அன்பர்களே அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலம் இதில் சாமி எனக்கு இது நடக்குமா இதில் நான் வெற்றி பெறுவேனா இந்த வம்பு வழக்கில் நான் ஜெயிப்பேனா அல்லது எனக்கு வேலை கிடைக்குமா எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா எனக்கு வருமானம் வருமா எனக்கு சொத்து கிடைக்குமா அல்லது தொழில் எப்படி இருக்கும் இல்லை அடுத்த ஒரு வருஷம் எனக்கு எப்படி இருக்கும் இப்போ இது போன்ற உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் இருக்குமே எனக்கு ஒரு சந்தேகசாமி சாமி எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க இதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படி உங்களுக்கு கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் உரிய பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி ராமச்சிவாயம் ஜெய் அன்பு பக்தர்களே மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமம் குரு பயிற்சி விழா குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி பனிரண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குருபெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குரு பயிற்சி மகா யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்வில் ஆர்த்தியாகவும் மிகவும் பக்தி உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர் மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குருபெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் நைன் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ த்ரீ டூ ஒன் சிக்ஸ்